Sunday special நெய் சோறு chicken gravy டேஸ்டியாக ரெடி பண்ணிடலாமா? Welcome to Three Roses forever. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். காம்பினேஷன் பார்க்கும்பொழுதே டெம்ட் ஆகுது இல்லை? நெய் சோறு நான்வெஜ்ஜுக்கு மட்டும் இல்லை, vegetarians mushroom gravy, paneer butter masala கூட இதை பேர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டேஸ்டியான ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நெய் சோறு செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுருக்கேன். இங்கே ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அரை தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். அதனால நாலு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஹோல் கரம் மசாலா, முந்திரி பருப்பு. இந்த ரெசிபியோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே தேங்காய் பால் தான். நான் ஒரு தேங்காவை பால் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலாவை சேர்த்து பொரிய விடலாம். இப்போ முந்திரி பருப்பை சேர்த்து செவக்க வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கலர் மாறினதுக்கப்புறம் பச்சை மிளகாவை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அரை தக்காளியையும் சேர்த்து மசிகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ண புதினா கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ரைஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணின்னு கணக்கு பண்ணி தேங்காய் பாலும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை விட தேங்காய் பால் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர கலந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஓப்பன் பண்ணும்பொழுது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி ஃப்ளேமை லோ பண்ணிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம் ப்ராசஸில் வச்சிடலாம்.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரு உதிரான நெய் சோறு வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்புறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு காம்பினேஷனான chicken gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவிக்கு நான் இங்கே சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஹோல் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் அண்ட் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா சேர்த்து பொரிய விடுங்க. இப்போ கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கலர் மாறின உடனே கட் பண்ண பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கட் பண்ண தக்காளியையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கனை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா கோட் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஏழுலேருந்து எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா chicken gravy ரெடி. இந்த நெய் சோறும் chicken gravy காம்பினேஷனும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இந்த காம்பினேஷனை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.